வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் நகர திமுக சார்பில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி ஆணைக்கிணங்க, விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் pongauthamasigamani அறிவுறுத்தலின் பேரில், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நகர செயலாளர் pookadai ganesan தலைமையில் திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் பேரூராட்சி மன்ற தலைவர் அஞ்சுகம் கணேசன் குழந்தைகளுடன் கேக் வெட்டி கொண்டாடி இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மற்றும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். இதில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜோதி, தலைமை ஆசிரியர்கள் ரவி மற்றும் சுந்தரி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், அறங்காவலர் குழு தலைவர் ராஜாராம், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன், நகர பொருளாளர் சையத் நாசர், நகர துணை செயலாளர் தில்லை காமராஜ், வார்டு செயலாளர்கள் வெற்றிவேல், செழியன், ஷாஜகான், ரமேஷ், சுரேஷ், மகேந்திரன், சிறுவா, மணி மற்றும் நிர்வாகிகள் விக்கி, விமல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Red news Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள red news tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.